வா போலாம் வா. ஹாய் மிர்த்திகா, குரு ஹாய். எத்தனாவதுல படிக்கிற நீ?
நைன்த்து.
நைன்த் படிக்கிறியா?
ஆ.
நீ எத்தனாவது படிக்கிற மிர்த்திகா?
எயிட்டுங்கண்ணா.
எயித்து படிக்கிறியா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பேக்கெட்டில்
தாயக்கட்டையா? என்ன கோடே போடாமல் விளையாடிட்டு இருக்கிறீங்க?
இல்லை, சும்மா விளையாடுறோம். ஆ,
இவ்வளோ நேரம் என்ன விளையாடிட்டு இருந்தீங்க?
அஞ்சாம் விளையாடுங்க.
அதை ஆடுங்க பார்க்கலாம்.
ம், கண்டிப்பா.
அது
கல் எங்கே வீசிட்டாங்க.
சரி எடு.
அங்கே வீதி நித்யா.
அங்கே வீசிட்டியா? சரி வேற கல் எடு.
இந்தா நித்யா.
ஓடுறாங்க ரெண்டு பேர். இங்கேயே வாங்க நிழலுக்கு. இங்கே வா மணி, நிழலுக்கு ஓரத்தில் வாம்மா. எடுத்துகிட்டு வருவாங்க.
Out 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 out.
ஏய், இல்ல இல்ல, ஏய், புடிச்சிட்டேன்.
ஐயோ. ம். ம். ம்.
அவுட்டா? அவுட்டு. ஏய் கல்லாட்ட ஆடாதீங்க.
ம்.
எத்தனை ஜெயிச்ச?
நூறு.
அஞ்சு பிடிச்சா game வின்னரா?
ஆ, மறுபடியும் ஃபஸ்ட்டு தான்.
ம்
ம்.
ம். டேங்கப்பா, குரு வந்து சரியான பிளேயராக இருக்கிறான்டா. ம் ம்.
இவன் அழகா.
அவுட். கண்ணு பட்டுருச்சு. ஏன் மிர்த்திகா கான்சன்ட்ரேஷன்? பாப்பா உட்கார வச்சுட்டு ஆட முடியலையா?
இல்லைங்கண்ணா.
ம். அவுட்.
கலந்து.
ஏய் சரி பரவாயில்ல, நல்லா ட்ரைனிங் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் ஆடலாம். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீ சொல்கிற
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அட வெக்கமாக ரெண்டு பேருக்கும். தங்க நீ சொல்லிருமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. இங்கே பார்த்து சொல்லுமா, இங்கே பாரு, இங்கே பாரு, கேமரா பார்த்து சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்கள் அஞ்சாங்கல் ஆடி இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்க நீங்க அந்த கமெண்ட் பண்ணுங்க.
குரு நீ லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
லைக் பண்ணுங்க.
ஓகே.